வெங்கால கண்டர் கை சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடர் ஆழியும் விபுதர்பதி குலசமுஞ் சூரன் குலங்கள்ளி வெல்லா எனக் கருதியே சங்கிராம நீசயித் தருளென தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியாண்மை கொண்ட நெடுவேல். கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரையம்பகி அளித்த செல்வ சிறுவன் ஆறுமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொற்றிருக்கை வேலே. இந்த பாட்டுல என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகன் முருகனுக்கே அவ்வளோ வல்லமை இருக்கும்போது அவர் கையில இருக்க அவரோட வச்சிருக்க வேலுக்கு எவ்வளோ பெருமை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து இந்த சூரன் என்ன பண்றாரு, எந்த ஆயுதத்தாலையும் என்னை அழிக்கக்கூடாது, மும்மூர்த்திகளும் என்னை அழிக்கக்கூடாது, முப்பெரும் தேவியரும் என்னை அழிக்கக்கூடாது அப்படின்னு வரம் வாங்கிறார். அப்ப எப்படி அவர் அழிக்கிறது? ஆட்டமும் போட ஆரம்பிச்சிட்டாரு இல்லைங்களா? ஆட்டம் எப்படி போடுறாரு? தேவர் உலகம் எனக்கு, பாதாள லோகம் எனக்கு, பூலோகம் எனக்கு அப்படின்னு சொல்லி எல்லா லோகத்தையும் ஆக்குபை பண்ணிட்டார். ஆக்குபை பண்ண உடனே இந்த அசுரன் வாங்கின வரத்தினால என்ன ஆச்சு? திரிசூலம், அதாவது அம்மனும் சிவனும் வச்சிருக்க திரிசூலத்துல கொல்ல முடியல. அடுத்தது நம்மளுடைய திருமால் என்ன பண்றாரு, ச- சுதர்சன சக்கரம், அதுவும் வேலை பார்க்க மாட்டேங்குது. ஏன்னா அவர் வாங்கின வரம் அப்படி, அந்த சூரன் வாங்கின வரம் அப்படி, கெட்டிக்காரர் ஆயிட்டார் அவரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் என்ன பண்றாங்க, நீங்க எல்லாம் சேர்ந்து இப்படி வரத்தை கொடுத்துருவீங்க, எங்களை அந்த அசுரன் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தின்னு இருக்காரு, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னோடனே என்ன ஆச்சு, சிவன் என்ன பண்றார், ஒரு நெற்றிக்கண்ணுல இருந்து வந்தவர் தான் நம்ம முருகன். அந்த முருகனை கும்பிட்டாலே, முருகன் ஒருத்தரை கும்பிட்டாலே இத்தனை தெய்வங்கள், அதாவது இந்த லலிதா திரிபுர சுந்தரின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த அம்மனுடைய படை தளபதிகள் அவங்க எல்லாம் அந்த படை தளபதிகள்லாம் வந்துட்டாங்கனாலே வெற்றி மட்டும்தான் வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய லிஸ்ட்டை சொல்றாங்க பாருங்க. கங்காளி, சாமுண்டி, வாராகி, இந்திராணி, கௌமாரி, கமலாசனம்னா இது மகாலட்சுமி அம்மன், கன்னி, நாரணி, குமரி, திரிபுரை, திரிபுரை திரிபுரைனா திரிபுர சுந்தரி, பைரவி, அமலை, கௌரி, காமாட்சி, சைவ சிங்காரி, யாமலை, யாமலைனா வந்து சரஸ்வதி, பவானி, கார்த்திகை, கொற்றினா வெற்றி அப்படின்னு அர்த்தம், திரையம்பகி, அளித்த செல்வ சிறுவன். இவங்க அம் பார்வதி தேவியோட பல ரூபங்கள் தான் இவங்க எல்லாருமே. இவங்க எல்லாருமே அளித்த, அதாவது வெற்றி மட்டுமே பெற வேண்டும் அப்படின்றதுக்காக முருகனை படைத்தார்கள். முருகன் வந்து வந்துட்டார். அந்த சக்தி முருகன்றது சிவனும் பார்வதியும் சேர்ந்த சக்தி. நீங்க முருகனை கும்பிட்டாலே சிவன் பார்வதியோட அருள் நிச்சயமா கிடைக்கும். முருகன், அந்த முருகன் கையில இருக்க வேல் வந்து வெற்றி வேல். அந்த வெற்றி வேல் வந்து என்ன பண்ணுச்சு, சூரபத்மனோட அந்த பத்மாசுரனோட உயிரை வந்து ஊடுருவி எடுத்துருச்சு சரிங்களா. அவ்வளோ இது ஊடுருவி எடுத்தது மட்டும் இல்லாம அவர் பக்கத்துலயே வச்சுக்கிட்டாரு. அவர் வந்து ஒன்றும் சம்ஹாரம் பண்ணல, அதாவது கொல்லல, கொல்லாம சூர சம்ஹாரம்னா அந்த உரு மாற்றி நல்ல குணத்தை கொடுத்து அவர் கூடையே வந்து மயிலாகவும், அடுத்தது இந்த சேவலாகவும் மாற்றி வச்சுக்கிட்டார் அப்படின்னு இந்த இதுல சொல்றாங்க. இந்த பாட்டு வந்து நீங்க படிச்சுட்டே வந்தீங்கன்னா நிறைய வெற்றிகள் குவியும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், ஏதாவது தடைகள் இருந்தாலும் அது பொடிப்படும் அப்படின்றதுக்காக தான் இந்த பாட்டு. இந்த பாட்டை படிக்க படிக்க நமக்கு வந்து முருகன் மேல இருக்க நம்பிக்கை ஏறிக்கிட்டே போகும். இது நான் வந்து அனுபவித்த உண்மை. மிக்க நன்றி.